செல்ல குழந்தையே, இன்று வளர்பிறை சஷ்டியின் இந்த திங்கட்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் என்றால் அது இந்த வராகினுடைய ஆசீர்வாதம். வராகி என்று மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமாக இருந்தாலும் அதனை அத்தனை சுலபமாக உன்னால் எளிதில் பெற்றுவிட முடியாது. இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும் போது அந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு தவறையும் செய்து அதை இனி விட்டுவிட மாட்டாய். அதே போலதான் இன்று வளர்ப்பிறை சஷ்டினுடைய அடியே அந்த வாரத்தின் நாளில் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு சந்திக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதிற்கு தெளிவோடு இன்றைய நாளை நீ தொடங்க வேண்டும். குழப்பமில்லாத இந்த நிலை இன்று உனக்குள் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, நமக்கான விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்பதில் மட்டுமே நம்முடைய குறிக்கோள் எப்போதும் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதில் எல்லாம் நம்முடைய கவனம் செல்லக்கூடாது. நமக்கு நல்லதை சொல்ல நினைப்பவர்கள் நிச்சயமாக நம் மனதை காயப்படுத்தாமல் அதை தெரிவிப்பார்கள். நம்மை காயப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் நம் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று கூட யோசிக்காமல் சொல்லிவிடுவார்கள். அதனால்தான் என் பிள்ளையில் ஏற்படுகின்ற காயங்கள் எல்லாம் உன்னை ரணமாக்கிவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அடுத்தவரின் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை உன் மனதை நீயே நோகடித்து விடாதே. நமக்கு நடக்கும் போதுதான் அதன் வலிகளும் வேதனைகளும் என்னவென்று புரிய வரும். அதனால் என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது உன்னுடைய விருப்பம்படிதான் நடப்பதாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, யாரும் கட்டாயப்படுத்தியோ அல்லது யாருடைய எண்ணங்களோ உன் வாழ்க்கையில் நடந்ததாக யாரும் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லாம் சரியாக செய்துவிட வேண்டும். எப்போதுமே தயாராக இருந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடப்பது எதற்காக என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்வாய்.
யார் யாரால் உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டங்கள் வந்தது என்று எண்ணி வேதனைப்பட்டாயோ அவர்கள் உன்னை விட்டு விலகி தானாகவே ஒதுங்கி செல்வார்கள். இதுவெல்லாம் உனக்குள் தானாகவே மனதிற்குள் தெளிவான ஒரு இடத்தை பிடித்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம், என்ன வந்தாலும் அதை நாம் சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒரு வாரத்தின் தொடக்க நாளில் என் தங்க பிள்ளை ஒரு விஷயத்தை செய்யும் போது உன் மனது எந்த அளவிற்கு தெளிவோடு இருந்தால் அன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக மாறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ தேவையில்லாத விஷயங்களை, தேவையில்லாத எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் தூக்கி நீ நிறுத்த வேண்டுமே தவிர நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த காயத்தை ஒரு நாள் கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால்தான் இன்றைய நாளை வெற்றிகரமான நாளாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. அது உன்னுடைய கையில் இருந்துதான் உனக்கான சந்தோஷத்தையும் கொடுக்க போகின்றது. அடுத்தவரை பற்றி சிந்திக்காமல் தேவையில்லாத மற்றவர்கள் செய்கின்ற செயல்களுக்கெல்லாம் என் குழந்தை உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னை நீ தயார்படுத்திக் கொள். என்றென்றைக்கும் இந்த சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எண்ணி வருந்தாதே. இன்றைய நாளை நமக்கான நல்ல நாளாக மாற்றி விடுவோமானால் அதன் பிறகு வருவதை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள்ளேயே வந்துவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தோஷமும் உனக்கு ஒரு புது அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு கஷ்டமும் பல போலியான மனிதர்களை உன் கண் முன்னால் நிறுத்தும். இப்படி வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய சரியான நேரம் கூடி வரும்போது அதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள். கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக நீ பெற்றுக்கொள். எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரியாக ஏற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் என் குழந்தை அடைய வேண்டும். அதற்கு முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை வெளியேற வேண்டும். நமக்கு நடக்காது, நமக்கெல்லாம் எங்கே கிடைக்கப் போகிறது என்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று உனக்கு நடக்க வேண்டும் என்று விதி இருக்குமானால் அதை கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதையாக இருக்கும்.
என் குழந்தை அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, பரவாயில்லை, நமக்கு கிடைக்கும் போது கிடைக்கட்டும், இப்போது தட்டி சென்றுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்லதை நீ பெற தயாராகி கொண்டிருக்கின்றாய். நமக்கு கடைசியில் என்ன நடக்குமோ நமக்கானது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். அனைத்தும் உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கையை அத்தனையும் உன் கைகளில் கொடுக்கும். நல்லதை நடத்தி கொடுத்து உனக்கான சந்தோஷம் முழுமையான மன நிறைவையும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். அடுத்தவர்களை என் குழந்தை பார்த்து ஒரு நாளும் ஏக்கம் கொள்ளாதே. அடுத்தவர்கள் என்ன செய்தாலும் அதே போல் நாமும் செய்ய வேண்டும், அவர்களுக்கு கிடைத்த விஷயம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஒரு நாளும் என் பிள்ளை அதற்காக உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் செய்ய முயற்சிகளை செய்யாதே. எது நடந்தாலும் என்ன வந்தாலும் என் குழந்தை உனக்கு உனக்கான தனித்துவத்தோடு நீ எப்படி உன்னை வெளிப்படுத்த நினைக்கின்றாயோ அப்படி உன்னை வெளிப்படுத்தி உனக்கான வெற்றியை நீ பெற்று கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைக்கும் போது நல்ல நேரத்தை நாம் அவர்களைப் போல செய்யவில்லை என்று எண்ணி அன்று நீ பெருமைப்படுவாய். என் குழந்தை, அடுத்தவர்களைப் போல பிரதிபலிப்பு அல்லவா உன் வாழ்க்கை. நீ உன்னை போல இருக்க வேண்டும். நீயாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை மற்றவர்கள் உதாரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களைப் போல வாழ்ந்துவிடக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது. வாழ்ந்தால் உன்னை போலதான் வாழ வேண்டும் என்று எல்லோரும் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் ஒவ்வொரு விடியலையும் தொடங்க வேண்டும். கெட்ட பெயர் என்பது நீயாக ஏற்படுத்தி கொண்டால் மட்டும்தான் உனக்கு சொந்தம். மற்றவர்கள் வேண்டுமென்றே அதை உனக்கு கொடுக்க முயற்சி செய்தால் அது உனக்கு சொந்தமான விஷயம் கிடையாது. எப்படி வந்ததோ அப்படியே மறைந்து போகும். உன்னுடைய உண்மையான குணம் தெரிய வரும்போது தானாகவே உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி செல்வார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் ஒன்று சேர உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் உனக்கான சந்தோஷத்தை தொடர்பு படுத்தி உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும்போது எது வந்தாலும் சரி, உனக்கான நல்லதை நீயே பெற்றுக்கொள்ள எப்போதுமே தயாராக இருந்து விட்டால் போதும்.
நல்ல நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தை நான் சர்வ நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கின்றேன். எல்லா நேரத்திலும் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனையும் உன் கைகளில் தருவேன். நம்பிக்கையோடு இன்றைய நாளை நீ தொடங்கு. உனக்கு வெற்றி உறுதி என்பதையும் மறந்து விடாதே. எது வந்தாலும் தூசு போல தட்டிவிட்டு எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. வெற்றி என்று மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வெற்றி நடைபோடு. உன்னோடு நான் இருப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.